அடேங்க அப்பா, விடிய விடிய ஷூட் போயிருக்கு. அதிகாலையில் அஞ்சு பதினாறு வரைக்கும் அவங்களோட ஷூட்டிங்கில் போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் காரில் போகும்போது நம்மளுடைய சகல பாய்ஸ் மூணு பேருமே வந்து, அப்புறம் பின்னாடி ஒரு டெக்னிக்கல் பர்சன் யாரோ இருப்பாங்க போல். ஸோ எல்லாருமே வந்து ஒரு செம வைப் பண்ணி போயிட்டுருக்காங்க. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. நிச்சயமாக ஒரு சவாலான ஒரு ஷூட் தான். ஏன்னா விடிய விடிய ஷூட் அப்படிங்கும்போது நைட் ஷூட் ஏதோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் விடிய விடிய ஷூட், ஓகேவா, அந்த வெளிச்சத்துக்காக அப்படின்ட்டு. ஸோ இந்த ஷூட் என்னவா இருக்கும் பாருங்க. நானும் யோசிக்கிறேன். பசு வந்திருக்காங்க, சித்தி வந்திருக்காங்க, சகல பாய்ஸ் மூணு பேர் இருக்காங்க. விஜய் வீட்டை விட்டு போயிட்டாரு, அதாவது வெக்கேட் பண்ணிட்டு போன மாதிரி கொண்டு வந்துட்டாங்க காவேரி வீட்டு பக்கத்தில் இல்லைன்ட்டு. அப்போல்லாம் நான் நினச்சேன் அப்பாடா அப்படின்ட்டு. ஏன்னா அப்பள பிஸ்னஸ்க்காக விட்டு கொடுத்தாலும் சீக்கிரம் அதெல்லாம் முடிச்சுட்டு காவேரி போயிடுவாங்க அப்படின்ட்டு. பட் விஜயும் இங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிறதுனால சித்தி உட்பட அது மாதிரி கொஞ்சம் யோசிக்கும்படி இருக்குது ராகினி அப்படின்ட்டு. சரி, இந்த இடத்துல கண்டிப்பாக தெலுங்கு ஷூட்க்கு நம்ம தலைவர் எப்போ போயிருப்பார் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா விடிய விடிய போயிருக்கு. பட் ஒரு நாள் டிலேயில் கூட ஆரம்பிப்பாங்க. இப்போ நமக்கே பார்த்திங்கன்னா பதினஞ்சாம் தேதியே ஆரம்பிக்கணுங்களே, இல்லை பதினாறு பதினேழு அப்படி ஆரம்பிக்கலாம். ஸோ இன்றைக்கி டேட் பதினாறு ஏழு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி அதிகாலை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறதுக்காக அஞ்சு பதினேழு அந்த ஏஎம் வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம ஈவினிங் அப்படின்னு நினச்சிருவோம் அப்படின்ட்டு. பட் அங்கே வெளிச்சம் இல்லை, அந்த அளவுக்கு பேசிக்காக நாலேஜ் இருக்குது எல்லாத்துக்கும். இருந்தாலும் அந்த ஏஎம்மை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ போராடினால் அப்படின்ட்டு அந்த வைப் வந்து பயங்கரமாக மூணு பேருமே பாடியிருப்பாங்க. அதுலேயும் ருத்ரன் வேறு லெவலில் பயங்கர எனர்ஜெட்டிக்காக கொடுத்துருப்பாரு. எல்லா லிரிக்ஸுமே அவர் பாடியிருப்பார், அவரோட ஃபேவரட் லிஸ்ட் போல். ஸோ நிறைய பேர்த்துக்கு சில பாடல் ரொம்ப ஃபேவரட் லிஸ்ட்டாக இருக்கும்ல. அவங்களுடைய என்ன சொல்கிறதுனா, இது சுவாமியா கம்ருதினா ருத்ரனா அப்படின்னு பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்க சீரியலோட காஸ்டியூமில் இல்லை இல்லை அதனால். ஸோ செம்ம வைபோடு அவங்க போனதும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கும் நிச்சயமாக சூப்பராக இருக்குது. ஸோ சுவாமி வந்து தெலுங்கு ஷூட்டிங் கிளம்பிட்டாரா அப்படிங்கிற அப்டேட் தெரில. பட் இருந்தாலும் இங்கே ஷூட்டு விடிய விடிய முடிஞ்சிருக்கு. எனக்குமே நைட்டு ஒரு டெக்னிக்கல் பர்சன்ட்ட கேட்டேன், ஒரு எப்போவோ கேட்டேன். அவர் வந்து இன்னும் ஷூட் முடியலன்ட்டு மிட் நைட்டில் அனுப்புனார். அப்படியா அப்படின்னு நானும் ஷாக் ஆனேன். ஸோ அந்த இடத்துல அதையும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். எனிவேஸ், இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.